வணக்கம், இது உங்கள் ஸ்ரீ நைரா காட்டன்ஸ். இன்றைக்கி நான் பார்க்குற saree collections semi soft silk saree collections தாங்க பார்த்துட்ருக்கோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராண்டாக முந்தி கொடுத்துருக்கோங்க. சாரியோட கலருக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் முந்தி ப்ளவுஸ் ரெண்டுமே வந்துருங்க. இதுதாங்க முந்தி, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப லைட் வெயிட்டான ரொம்ப சாஃப்டான மெட்டீரியலுங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்கு கொடுத்துட்டு போலாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சாரீ கலர் மயில் கழுத்து கலர் சாரீங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா லைட் பிஸ்தா க்ரீன் கலரில் முந்தி ப்ளவுஸ் ரெண்டுமே கொடுத்துருக்கோம். இது சேரீயில் வர்ற புட்டாங்க. ஈவனான கேப்பில் நெருக்கமாக கொடுத்துருக்கோங்க. அதுவும் டபுள் கலர் சில்க் த்ரெட்டை யூஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். கோல்டு கலர் சில்வர் கலர் ரெண்டுமே கொடுத்துருக்கோங்க. இது வீடியோவில் உங்களுக்கு கிளியராக தெரியலைங்க, நேரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. ரொம்ப சூப்பரான மெட்டீரியலுங்க. இது ஆடி ஆஃபராக ஆயிரத்தி இரநூறுபா மதிப்புள்ள சேரீயை வெறும் நானூறுரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க. சீக்கிரமாக ஆர்டர் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச கலரை புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் லேட் பண்ண லேட் பண்ண ஸ்டாக் கிளியர் ஆயிருங்க. அப்புறம் உங்களுக்கு பிடிச்ச கலர் கிடைக்காம போயிடும். சீக்கிரமாக ஆர்டர் பண்ணிக்கோங்க. எல்லா கலருமே ரொம்ப சூப்பரான கலர் தாங்க. எதை எடுக்கிறது எதை விடுறதுங்கிற மாதிரி எல்லா கலருமே ரொம்ப அழகாக இருக்குங்க. பாருங்கள், இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது செரி ரெட் கலர் சாரீக்கு பாட்டில் க்ரீன் கலரில் முந்தி ப்ளவுஸுங்க. இது சேரீயில் வர்ற புட்டா டிசைனுங்க. உங்களுக்கு மேங்கோ டிசைனில் புட்டா கொடுத்துருக்கோங்க. அதுக்குள்ளேயும் மைனூட்டாக ஒர்க் கொடுத்துருக்கோம். இது ப்ளவுஸுங்க, ரொம்ப அழகாக இருக்குங்க. அடுத்து நம்ம பார்க்குற சாரீ கலர் கிரே கலர் சாரீக்கு பிங்க் கலரில் உங்களுக்கு முந்தி ப்ளவுஸ் கொடுத்துருக்கோங்க. சூப்பரான கலர் காம்பினேஷனுங்க. யாருக்காக இருந்தாலும் பார்த்ததையுமே பிடிக்கிற மாதிரியான கலருங்க. ஒரு இங்கிலீஷ் கலராக கொடுத்துருக்கிறதுனால பார்க்கறதுக்கு ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குது. கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ப்ளவுஸ் பாருங்கள், ப்ளவுஸ்லேயும் உங்களுக்கு லைட்டாக எம்போஸ் டிசைன் வந்துருங்க. வெரி வெரி கிளாசிக் லுக் வேணும்னா இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் சூஸ் பண்ணலாங்க. இது பார்டர்லெஸ் சாரீங்கிறதுனால ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. உடுத்திருக்கிற ஃபீலே இருக்காது. இதெல்லாம் ஒரு ஃபங்க்ஷனுக்காக இருந்தாலும் சரிங்க, ஒரு கிஃப்ட் பர்பஸ்க்காக இருந்தாலும் சரி, ஒரு ஆஃபீஸ் வேர் யூஸ்க்காக இருந்தாலும் சரிங்க, எதுக்காக இருந்தாலும் ரொம்ப சூட்டபுளாக இருக்குங்க. இந்த சாரியோட டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா செமி சில்க் சாஃப்ட் சில்க் மெட்டீரியலுங்க. அஞ்சரை மீட்டர் சாரீ வரும், எண்பது பாயிண்ட் ப்ளவுஸ் வருங்க. சாரியோட அகலம் நாற்பத்தஞ்சிலிருந்து நாற்பத்தி ஏழு இன்ச் வரைக்கும் வரும். நீங்கள் ஃபஸ்ட் வாஷ் மட்டும் நீங்கள் ட்ரை வாஷ் கொடுத்துட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நகாப்பழ கலர் சாரீக்கு டொமேட்டோ பிங்க் கலரில் முந்தி ப்ளவுஸுங்க. இதுவும் ரொம்ப அழகான கலருங்க. டார்க் கலர் விரும்புகிறவங்க இந்த சாரியை கண்டிப்பாக சூஸ் பண்ணுவாங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. புட்டா அப்படியே பளிச்சுன்னு தெரியுதுங்க. இதெல்லாம் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்த்தீங்கன்னா இன்னுமே அழகாக இருக்குங்க. எல்லா கலர்ஸுமே ரொம்ப அழகான கலர்ஸ் தாங்க. எந்த கலருமே குறை சொல்லவே முடியாதுங்க.
நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற மூணு நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. அதில் உங்களுக்கு எந்த நம்பரில் வேணாலும் வாட்ஸ்அப் அனுப்பிச்சிக்கலாங்க. ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சு இந்த புடவையை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. இல்லை எங்களோட சேரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கணும், அதில் பார்த்து செலக்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. நாங்கள் எங்களோட கேட்லாக் லிங்க் அனுப்புவோங்க. அந்த கேட்லாக் லிங்க்கை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா எங்களோட சேரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குங்க. அதுலேயும் பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் நேர்லேயே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலர் பிடிச்ச டிசைனை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் இந்த வீடியோவோட கடைசியில் இருக்குங்க. எங்களோட அட்ரஸ் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் போகிற வழியில் கோயம்புத்தூருக்கு ஒரு நூறு கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்குங்க. நீங்கள் ஈரோடுலேருந்து வர்ற மாதிரி இருந்தால் பதினஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. இந்த ஊர் பேர் பவானி குமாரபாளையம். இது பைபாஸ்லேயே இருக்கிறதுனால நீங்கள் எங்கேயும் அலையிற வேலையே இல்லைங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகான பிங்க் கலர் சாரி பாருங்கள். ரொம்ப சூப்பரான கலருங்க. இந்த பிங்க் கலருக்கு க்ரீன் கலர், பிஸ்தா க்ரீன் கலரில் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்கோம். அவ்வளோ அழகுங்க. அடுத்து நாம் பார்க்குறது பாட்டில் க்ரீன் கலருக்கு லைட் ஆலிவ் க்ரீன் கலரில் முந்தி ப்ளவுஸுங்க. இதுவும் ரொம்ப சூப்பரான கலர் தாங்க. பாட்டில் க்ரீன் லவர்ஸ் எங்கள் கஸ்டமரே நிறைய இருக்காங்க. இந்த புடவையெல்லாம் பார்த்து அதையுமே எடுத்துப்பாங்க. இது எல்லாமே எங்களோட சொந்த தறியிலேயே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால தாங்க இவ்வளோ கம்மியான விலைக்கு இவ்வளோ அழகான குவாலிட்டியான சாரீஸ் எல்லாம் கொடுக்க முடியுது. இது வேலைப்பாடும் அப்படிதாங்க, ரொம்ப நல்ல வேலைப்பாடுங்க. சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு மீனா ஒர்க்கில் புட்டா வந்துடுதுங்க. செல்ஃபும் அப்படிதாங்க, ரொம்ப சூப்பரான கிராண்டான முந்திங்க. இந்த புட்டாக்கு மேட்ச் பண்ணியே இந்த முந்தி கொடுத்துருக்கிறதுனால பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ப்ளவுஸும் அப்படிதாங்க, கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வர்றதுனால பார்க்குறதுக்கு இன்னுமே அழகுக்கு அழகு கூட்டுதுங்க. இப்போ நம்ம பார்க்குறது வெந்தய கலர் சாரிக்கு பிங்க் கலரில் முந்தி ப்ளவுஸுங்க. இந்த வெந்தய கலரோட எந்த கலர் மிக்ஸ் பண்ணாலும் ரொம்ப நல்லா இருக்குங்க. கலரும் அப்படிதாங்க. உங்கள் ஸ்கின் டோன் லைட் கலராக இருந்தாலும் சரி, டார்க் கலராக இருந்தாலும் சரி, யாருக்காக இருந்தாலும் இந்த வெந்தய கலர் ரொம்ப நல்லா சூட்டபுளாக இருக்குங்க. இது டிசைனும் அப்படிதாங்க, ரொம்ப ட்ரெண்டிங்கான டிசைனுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. சீக்கிரமாக ஆர்டர் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச கலராக வாங்கிக்கலாங்க. இப்போ நம்ம பார்க்குறது ஒயின் கலர் சாரிக்கு லைட் இங்கிலீஷ் கலரில் முந்தி ப்ளவுஸுங்க. ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷனுங்க. லைட் கலருக்கு டார்க் கலர் ரொம்ப அழகாக இருக்குது. ப்ளவுஸும் அப்படிதாங்க, பார்க்குறதுக்கு அல்டிமேட்டாக இருக்குது. நீங்கள் எந்த ஏஜ் குரூப்பில் இருந்தாலும் சரிங்க, இந்த சாரியெல்லாம் ரொம்ப அழகாக சூட்டபுளாக இருக்கும். இதெல்லாம் சும்மா இப்படி விரித்து பார்க்குறத விட அழகாக நீட்டாக ப்ளவுஸ் தைச்சி இந்த புடவையை வேர் பண்ணிங்கன்னா அடுத்த லெவலில் கொண்டு போய் காட்டுங்க. ரொம்ப புடவை ரிச்சாக வேணும், ஆனால் ஈஸியாக உடுத்திக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் சூஸ் பண்ணலாங்க. ஏன்னா ரொம்ப லைட் வெயிட்டுங்க. உங்களுக்கு சேரீயோட டோட்டல் வெயிட்டே முந்நூற்றம்பது கிராம்லேருந்து நானூறு கிராம்குள்ளே தாங்க வரும். அதனால் ரொம்ப ஈஸியாக உடுத்திக்கலாம். மடிப்பெடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. மடமடலாம் இருக்காதுங்க. ரொம்ப சாஃப்ட்டுங்க. அதுவும் வலிக்கிட்டும் போகாதுங்க. சாஃப்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால ரொம்ப வலுவலுன்னு வலிக்கிட்டு போகும் அப்படின்னாலும் நினைக்க வேண்டியது இல்லைங்க. நீங்கள் சொல்கிற பேச்சு கேட்கும் புடவை. இப்போ பாருங்கள், வயலட் கலர் சாரிக்கு பாட்டில் க்ரீன் கலரில் முந்தி ப்ளவுஸுங்க.
இந்த டார்க் கலருக்கு புட்டா அப்படியே பளிச்சுன்னு தெரியுதுங்க. மேங்கோ டிசைன் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இது இன்னும் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்னுமே ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்குறது கிரே கலர் சாரீக்கு ப்ளூ கலரில் இங்க் ப்ளூ கலரில் முந்தி ப்ளவுஸுங்க. இதுவும் அழகான கலர் காம்பினேஷனுங்க. எல்லா கலருமே ரொம்ப அழகாக இருக்குது. எதை எடுக்கிறது எதை விடுறதுங்கிற மாதிரி எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு அப்புறம் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஆர்டர் பண்ணிக்கலாங்க. எங்ககிட்ட ரீசெலர் குரூப் இருக்குங்க. ரீசெலர் குரூப்போட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குங்க. நீங்கள் ரீசெலர் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இந்த வீடியோவில் வர சாரீஸ் எல்லாம் தனித்தனியாக ஃபோட்டோவாக அனுப்புவாங்க. நீங்கள் ரீசெல் பண்ணுறதுக்கும் ரொம்ப சௌகரியமாக இருக்குங்க. நீங்கள் நேர்லி வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலர் பிடிச்ச டிசைனை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நேரில் வர முடியாதவங்க வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எங்களோட அட்ரஸ் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் போகிற வழியில் கோயம்புத்தூருக்கு ஒரு நூறு கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்குங்க. நீங்கள் ஈரோடுலேருந்து வர்ற மாதிரி இருந்தால் பதினஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. இந்த ஊர் பேர் பவானி கொமாரபாளையங்க. எங்களோட ஆஃபீஸ் டைம் வந்துங்க காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் ஏழு மணி வரைக்கும் இருக்குங்க. நீங்கள் நேரில் வர்ற மாதிரி இருந்தாலும் கால் பண்ணுற மாதிரி இருந்தாலும் அந்த டைமுக்கு பண்ணலாங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சேரீயில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாங்க. Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.